வணக்கம். சுட்டெரிக்கும் வெயிலில் சுவாமி தரிசனம் செய்ய நீண்ட வரிசையில் காத்திருக்கும் பக்தர்கள். மாதா மாதம் கோடிக்கணக்கில் உண்டியல் வருவாய் வந்தாலும் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்காத கோவில் நிர்வாகம். மாட வீதியை சுற்றிலும் பசுமை பந்தல் அமைக்க வேண்டுமென பக்தர்கள் கோரிக்கை. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்கினி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய சுட்டெரிக்கும் வெயிலில் நீண்ட வரிசையில் பக்தர்கள் காத்திருக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றார்கள். இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினமான இன்று அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய அம்மணி அம்மன் கோபுரம் நுழைவாயிலில் சுட்டெரிக்கும் வெயிலில் நீண்ட வரிசையில் பக்தர்கள் காத்திருக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக மாதா மாதம் கோடிக்கணக்கில் உண்டியல் காணிக்கை வரும் நிலையில் நான்கு மாட வீதியில் பக்தர்கள் வெயிலில் இருந்து தற்காத்துக் கொள்ள பசுமை பந்தல் அமைக்க வேண்டுமென பொதுமக்களும் ஆன்மீக பக்தர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். நடவடிக்கை எடுக்குமா கோவில் நிர்வாகம்?
ஐந்தான முகமெதிரில் அருள் பொழியுதே, அனலான மலை காண மனம் குளிருதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே, புவனங்களாளும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனம் ஊறிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே.
அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.